கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நேசக்கொடி ஊழியங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தியானத்திற்கான வேத வசனம் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஈசாக்கின் நாட்களில் கானான் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிருந்தது. ஆதலால் அவன் எகிப்திற்கு போக புறப்பட்டான். அப்பொழுது தேவன் ஈசாக்கிடம் 3 வாக்களிக்கிறார். அவையாவன: முதலாவது, நீ எகிப்திற்கு போகாமல் இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றார். தேசம் பஞ்சத்தில் மெலிந்திருந்தாலும் நான் உன்னோடு இருப்பதால் பஞ்சமும் ஆசீர்வாதமாய் மாறும். இரண்டாவதாக, நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவும் தருவேன் என்றார். செழிப்பான தேசத்தை தேடி நீ போகாதே, நீ இருக்கும் இடத்தையே செழிப்பாய் மாற்றுவேன், தனி மனிதனாகிய உன்னை தனி நாடாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். மூன்றாவதாக, உன் தகப்பமாகிய ஆபிரகாமுக்கு நான் கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன் என்றார். சொன்னதை செய்ய நான் வல்லவராய் இருக்கிறேன். காலதாமதமாகலாம், ஆனால் ஏற்ற காலத்தில் தீர்க்க தரிசனங்கள் தீவிரமாய் நிறைவேறும் என்றார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதருக்கும் கஷ்ட காலங்களும் பஞ்சங்களும் வரும். இவை நமக்கு நேரிடும் போது நாம் தேவனை சார்ந்துள்ளோமா அல்லது தூரம் போகிறோமா? தேவ உறவில் கீழ்ப்படிதலோடு தரித்திருந்தால் தேவ ஆசீர்வாதங்கள் தானாய் தேடி வரும். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.